வணக்கம். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக பறிக்கிறேன் பூ. கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்கு, அதனால் சீக்கிரம் பறிச்சிடுறேன். ஈவினிங் வர்றதுக்கு லேட் ஆகும், அதனால் குயிக்காக பறிச்சிடலாம். வேலைக்கு பறிச்சிடலாம். பூ கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கு, சீக்கிரம் பறிக்கிறதுனால. மொக்கு இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையும். ஈவினிங் ஆச்சுன்னா கொஞ்சம் பெருசாகிடும். இப்போ மணி 12. ஈவினிங் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுனாக்கா பூ இருட்டில் பறிக்க முடியாது. நாளைக்கு வந்து பறித்தா அது வேஸ்ட்டு. அந்த பூ வாசனை எல்லாம் போயிட்டு எதுக்கும் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால் சீக்கிரம் பறிக்கிறேன். பொண்ணு வீட்டுக்கு போகிறேன். பொண்ணு வீட்டுக்கு பேரனை பார்க்கறதுக்கு. நேற்று பறிச்சேன், ஆனால் பூத்தை விட்டுட்டு இருக்கேன் பாருங்க. அழகு அழகு இந்த பூ மலரும் போது அத்தனை. அச்சோ, அந்த வடிவங்க எப்படி கொடுத்துருக்கு கடவுள். மனுஷன மாதிரி இதுங்களுக்கும் செடியை பார்த்தா இல்லை ஒரே மாதிரி தான். மல்லிகைப்பூ செடின்னா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பூக்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஈவினிங் மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். மேகம் அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வெயில் காஞ்சிட்ருக்கு. இப்போ 3 நாளாக இப்படி தான் இருக்குது. நானும் மழை பெய்யும் மழை பெய்யும்னு சொல்லிட்டு பார்க்குறேன். மழை பெய்யுதுன்னா பூ இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்க்குறேன். வரமாட்டேங்குது மழை. கொடை பிடிச்சிட்டு பூ பறிச்சிட்ருக்கேன். விட்டுட்டு போயிட்டா வேஸ்ட்டாக போகும். அதுக்காக பார்க்குறேன். நாளைக்கு மார்னிங் பறிச்சாலும் அது அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. இன்னைக்கு பூக்கள் கொடைஞ்சிருச்சு. இந்த பூக்கள் அரட்டி மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக கொடை பிடிச்சிக்கிட்டு பறிக்கிறேன் நான். நான் தெரியுதா? தெரியுது. சும்மா அப்படியே போன பிடிச்சிட்ருக்கேன். என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் தான். 3 4 அப்படி இருக்கேன். லாஸ்ட் அந்த ஒவ்வொரு கொத்துலேயும் கொத்து முடிச்சிட்டு கடைசி 2 பூ 3 பூ அப்படி இருக்கு.
பறிச்சாச்சு இந்த செடி. நிறைய பூ அங்கங்கே கீழே டப்பு டப்புன்னு போட்டேன். வெயிலுக்கு கையில் எல்லாம் தவறி விழுந்துடுது பதட்டத்தில். வெயிலில் பூ பறிக்கணும் பறிக்கணும் அப்படிதான்.